பா, நல்லா மனமாக இருக்கு. ஹாய் மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, டூனா ஃபிஷ் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட போகிறேன். அதுவும் ஸ்ரீலங்காவில் வந்து தான் சாப்பிட போகிறேன். டூனா ஃபிஷ்னா சூர மீன், அதான் பொரிச்சிட்டு இருக்கோம், அதுதான் வந்துட்டு இருக்கு. ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். இன்னைக்கு என்னன்னா ஃபிஷ்ஷு சாப்பிட போகிறேன். என்னன்னா அவன் ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுலாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்றீங்களா? ஆமாங்க, டூனா ஃபிஷ் நான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறேன். எனக்கும் சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நானும் யூடியூப்லலாம் ஷார்ட்ஸ்லலாம் போடுவாங்க டூனா ஃபிஷ் சூற மீன் அப்படின்ட்டு. கிடைக்கல கிடைக்கல மீன்ஸ்னா சாப்பிட வாய்ப்பு கிடைக்கல. முல்லைத்தீவு பீச் போயிருந்தோம், அங்கே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் நல்லா லெமனை பிழிஞ்சு ஸோ சாப்பிடுவோம். நல்லா இருக்குது. ஸோ இவங்க எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம். ஸோ அதோடய ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக நல்ல செத பீஸாக தாங்க இருக்குது. இது ஃபிஷ்ஷாக சிக்கன் மட்டன் மீட்டானே தெரியாது. ஏன்னா நிறைய இதில் அதுக்கு தான் ஸ்பெஷல் போல் இது டூனா ஃபிஷ்ஷு. நல்லா செத பீஸாக இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டினாங்க. நல்லாயிருக்கு. ஸோ எல்லோரும் மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வீடியோ போடலான்ட்டு ஒரே ஒரு மீனை மட்டும் எடுத்துகிட்டு கீழே வந்துட்டேன். ஸோ மேலே எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.